வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: நேற்று குமரிக்கடலில் உருவான வளிமண்டல சுழற்சி இப்போது தென் மாவட்டங்களில் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு உள் மாவட்டங்கள் வரை முன்னேறி சென்று மீண்டும் கேரளா வழியாக அரபிக்கடலில் இறங்கி வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு மன்னார் வளைகுடாவில் ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வும் படிப்படியாக வடக்கு நோக்கி நகரும் பொழுது தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 6ஆம் தேதி முதல் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களில் கனமழை, மிக கனமழை கிடைக்கும் அளவுக்கு வெப்பச்சலன மழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே வழியில் மன்னார் வளைகுடாவில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி வடக்கு நோக்கி நகர்ந்து ஆகஸ்ட் 9ஆம் தேதி ஆந்திராவில் தரையேறி வட மாநிலங்கள் வழியாக ஒடிசாவில் நிலை கொண்டு மேலும் வரும் வளிமண்டல சுழற்சியோடு இணைந்து ஆகஸ்ட் 13ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 15, 16, 17 தேதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்த்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து நிகழ்வு ஆந்திராவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தமிழகத்தில் வெப்பச்சலன தீவிரமடைந்திருந்தாலும் ஆகஸ்ட் 9ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பச்சலன தீவிரம் குறைந்து ஆகஸ்ட் 13ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்தாலும் தமிழகத்தில் ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி திங்கட்கிழமையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களில் லேசான மிதமான மழை காலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக காலை நேரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, மயிலாடுதுறை, சீர்காழி இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காலை 10 மணி வரை லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. இன்று நேற்றை விட இன்றும் தென்மேற்கு காற்று சற்று வலுவாக இருக்கும் என்பதால் குறைவான பரப்பிலே இன்று தமிழகத்தில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் 5ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை, வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் லேசான மிதமான மழையாகவும், கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஏதாவது ஒரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கிழக்கு பகுதி ஓரிரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை சற்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாகவே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது மேற்கு தொடர்ச்சி மலைகளில். அதே வேளையில் இன்று கிழக்கு பகுதி பெரும்பாலும் சங்கரன் கோவில் அதற்கு கிழக்கு பகுதி ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. விருதுநகர் மாவட்டத்திலும் ஆங்கங்கே அங்கங்கே சற்று குறைவான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்பது. இன்று தென்மேற்கு காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்பது கணவாய் பகுதிகளில். அதே வேளையில் கணவாய் பகுதிகளில் குறைவாகவும் உள் மாவட்டங்களுக்கு சற்று பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று மதுரை மாவட்டத்தில் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை லேசான சாரல் தூறல் மட்டுமே தேனி, போடிநாயக்கனூர் இந்த இடங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களில் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு இரு இடங்களில் மிக கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மூன்று மாவட்டங்களை பொறுத்தவரை, அதாவது ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த நான்கு மாவட்டங்களில் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்கும் அளவுக்கு இன்று காற்று குவிதல் இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழை அல்லது மிக கனமழை வரை கிடைக்கும் அளவுக்கு சற்று மழைப்பொழிவு தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழி கணவாய் பகுதிகளை பொறுத்தவரை பொள்ளாச்சிக்கு லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தாராபுரம், அதற்கு கிழக்கு பகுதி, கரூர் மாவட்டம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பகுதியில் இன்று காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்பதால் வெப்பச்சலன மழை முன்னேறி வர வாய்ப்பில்லை. அதே வழியில் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காரமடை, அன்னூர் சுற்று வட்டாரங்கள், மேட்டுப்பாளையம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கும் இன்று கனமழை, மிக கனமழை கிடைக்கும் அளவுக்கு மழைப்பொழிவு சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர் மாவட்டம் ஆங்கங்கே அங்கே லேசான மிதமான மழை கிடைத்தாலும் ஈரோடு மாவட்டத்தில் தெற்கு பகுதி லேசான மிதமான மழையாகவும் வடக்கு பகுதி கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஆங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் இன்று திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை கிழக்கு பகுதியில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மன்னார் வளைகுடாவில் நுழையும் காற்று டெல்டா மாவட்டங்களில் நுழையும் என்பதால் இன்று இரு காற்று இணைவு இருக்க வாய்ப்பில்லை. இதன் காரணமாக இன்று டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்குமே தவிர பெரிய அளவில் இன்று டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்பில்லை. நாளை ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் மயிலாடுதுறை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களில் ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. புதுச்சேரி, கடலூர், காரைக்கால், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை வெப்பச்சலன மழை சற்று தீவிரம் குறைந்தே காணப்படும். காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களில் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கு பெரிய அளவில் இன்றும் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அதற்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், வடக்கு பகுதி பெரும்பாலும் கரூர், நாமக்கல் வடக்கு பகுதி ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் அரியலூர், பெரம்பலூர் எந்த இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் 5ஆம் தேதி காற்றின் வேகம் சற்று கணவாய் பகுதியில் குறையும் என்பதால் காற்று பகுதிக்கும் சற்று ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆகஸ்ட் 5ஆம் தேதி ஆங்காங்கே அங்கே பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை குறைவான பரப்பை ஒதுக்கி மற்ற இடங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் 5ஆம் தேதி. ஆகஸ்ட் 6ஆம் தேதி நிகழ்வு சற்று வடக்கே நகர்ந்திருக்கும் என்பதால் வட மாவட்டங்களுக்கு பரவலாகவே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை குறைவான பரப்பை ஒதுக்கி மற்ற இடங்கள் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைத்தாலும் மதுரை, மதுரை வடக்கு பகுதியில் உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், ஈரோடு, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழை, பெரும்பாலான இடங்கள் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை டெல்டா மாவட்டங்களுக்கும் பரவலாகவே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் கன்னியாகுமரி தொடங்கி திருநெல்வேலி, தென்காசி இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 6ஆம் தேதி. ஆகஸ்ட் 7, 8 தேதிகளிலும் தமிழகத்தில் பரவலான வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் காற்று பகுதிக்கு சற்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 9ஆம் தேதி முதல் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு ஒடிசா அருகே நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக காற்று பகுதிக்கு சற்று காற்று வலுவாக இருக்கும் என்பதால் காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 10, 11, 12 தேதியில் தமிழகத்தில் காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்திருந்தாலும் தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு ஆகஸ்ட் 13ஆம் தேதிக்கு பிறகு தீவிரமடையும். ஒடிசாவில் மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சியோடு இணைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை ஒடிசாவில் தீவிரமடைந்து சற்று தெற்கே முன்னேறி வந்து ஆந்திராவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் இப்போது வெப்பச்சலன மழை ஆகஸ்ட் 4ஆம் தேதி தீவிரம் குறைந்திருந்தாலும் ஆகஸ்ட் 5ஆம் தேதி தீவிரம் அடைய வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 5 விட 6, 7, 8 தேதிகளில் மேலும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 9ஆம் தேதி முதல் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் மாலை நேரங்களில் சற்று காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். இன்று ஆகஸ்ட் 4ஆம் தேதி கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தாலும் நாளை முதல் காற்றின் வேகம் படிப்படியாக சற்று குறைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ஆகஸ்ட் 9ஆம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பகுதிகளில் மழை பெய்யும் இடத்தில் தரைக்காற்று 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது தமிழகத்தை பொறுத்தவரை. அதே வேளையில் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் மாலை நேரங்களில் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது மாலை நேரங்களில். வரும் நாட்கள் நிகழ்வு வடக்கே செல்ல செல்ல படிப்படியாக காற்றின் வேகம் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் வங்கக்கடலில் ஆகஸ்ட் 13ஆம் தேதியிலிருந்து நிகழ்வு வலுவடையும் என்பதால் காற்றின் வேகம் வரும் நாட்கள் ஆகஸ்ட் 13ஆம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் 24 மணி நேர காற்று வலுவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது காலை நேரங்களில், மாலை நேரங்களில் மட்டுமே காற்றின் வேகம் இருந்தாலும் வரும் நாட்கள் ஆகஸ்ட் 13ஆம் தேதி பிறகு 24 மணி நேரமும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.